அனைவருக்கும் வணக்கம். இது marupakkam நிகழ்ச்சி. இன்றைய marupakkam நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் விஞ்ஞான பிரச்சாரனுடைய முதுநிலை விஞ்ஞானியாக பணியாற்றியவர், தற்போது Indian Institute of Science Education and ரிசர்ச்சினுடைய விஞ்ஞானி த.வி.வெங்கடேஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
பொதுவாக நம்மளுடைய நிகழ்ச்சியில அரசியல் தொடர்பாக நிறைய பேசுவோம். இன்றைக்கு அறிவியல் தொடர்பாக பேசுறதுக்காக உங்களோட பேசலாம்னு வந்திருக்கோம். அதாவது சுனிதா வில்லியம்ஸ் கடந்த ஜூன் 5ஆம் தேதி நாசாவிலிருந்து சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையத்திற்கு சென்றவர். ஜூன் 26 திரும்பி இருக்கணும், ஆனால் இன்னும் திரும்பல. அவர் திரும்பி வருவதில் பிரச்சனை இருப்பதாக செய்திகளில் பார்க்க முடிந்தது. இது தொடர்பாக இன்றைக்கு உங்களோட பேசலாம் அப்படின்னு விரும்பணும். அவர் திரும்பி வருவதில் என்ன பிரச்சனை, இதன் பின் இருக்கக்கூடிய அறிவியல் என்ன?
இப்போ நம்ம வந்து சென்னையிலேருந்து ஒரு பஸ்ல ஏறி நாகர்கோவில் போயிட்டு இருக்கோம்னு வச்சுக்குவோம். நைட்டு பஸ் பிடிச்சிட்டோம். போகிற வழியில் வந்து பஸ்ஸு பிரேக் டவுன் ஆயிடுச்சு, வழியில் நின்றுடுச்சு, எல்லாம் கீழே இறங்கி நிற்கிறோம். அப்படிதான் நடக்குது அங்கே.
ம்.
அதாவது பூமியிலேருந்து ஸ்டார் லைனர் அப்படிங்கிற ஒரு விண்கலம், போயிங் ஸ்டார் லைனர், போயிங்கிற கம்பெனி பண்ணியிருக்காங்க. அதில் அவங்களும் வில்மோருங்கிறவங்களும் சேர்ந்து முதல் தடவையா சோதனை ஓட்டம் செய்வதற்காக அதை இயக்கி எடுத்துட்டு போனாங்க. சர்வதேச விண்குடில்ல அது வந்து போய் சேரணும், சேர்ந்தது. அங்கே அவங்க உள்ள போனோம். ஒரு 2-3 நாட்கள் இருந்துட்டு அந்த விண்கலத்துல திரும்பி மறுபடி பரிசோதனை செஞ்சு உள்ள உட்காந்து திரும்பி பூமிக்கு வந்திருக்கணும். ஆனா அந்த திரும்பி வருவதற்காக பரிசோதனை செஞ்ச போது என்ன தெரிய வந்துச்சுன்னு சொன்னா, அந்த விண்கலத்தினுடைய ஹீலியம் டேங்க்ல வந்து கசிவு இருக்குன்னு தெரிய வந்துச்சு. ஸோ அப்போ என்னாச்சுன்னா பிரேக் டவுன் ஆன பஸ் மாதிரி.
ம்.
ஸோ பிரேக் டவுன் பஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அங்கே தானே நிற்பீங்க. மாற்று பஸ் வரணும், அல்லது அந்த பிரேக் டவுன் பஸ் ரிப்பேர் ஆகணும். அந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று நடக்கணும் இல்லையா? அவ்வளோதான் நடக்குது சுனிதா வில்லியம்ஸ்க்கும் வில்மோர்.
ம். ஓகே சார், இப்போ இதுல நீங்க சொன்ன மாதிரி இந்த ஹீலியம் லீக்கேஜ் அப்படிங்கிறது ஏற்கனவே இந்த விண்கலம் முன்பு அனுப்பப்படும் போது கூட ஒரு லீக்கேஜ் ஏற்பட்டதாகவும் அதை சரி பண்ணிட்டு திரும்பவும் அதை விண்கலை பயன்படுத்தி இருக்கிறாங்களும் சொல்றாங்க. அப்ப இந்த பிரச்சனை இருப்பது அப்படிங்கிறது ஏற்கனவே நாசாவிற்கு தெரிந்தது, அதனால இது கேர்லெஸ்ஸா இருந்துட்டாங்களோங்கிற குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. நீங்க ஒரு சயின்டிஸ்டா இதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஆக்சுவலாக வந்து இதில் வந்து கொஞ்சம் நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு தனியார் நிறுவனம், போயிங் ஸ்டார்லைனர்ங்கிறது ஒரு தனியார் நிறுவனம். நாசா அவங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போ Tamilnadu அரசு வந்து ஒரு பிரைவேட் பஸ் கம்பெனிக்கு வந்து கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பிரைவேட் பஸ் கம்பெனி தானே அந்த பஸ்ஸை வந்து சரி பார்க்கணும், ஒழுங்கா ஓடுதான்னு பார்க்கணும், பிரேக் இன்ஸ்பெக்டரை வச்சு செக் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும். கவர்மெண்ட் செய்யாது இல்லையா? அது மாதிரி அந்த போயிங் வந்து அதை ஓட்டி காட்டணும்.
ம்.
ஓட்டி காட்டி சரியா இருக்குன்னு நாசாக்கு சொன்னா நாசா வந்து அதை வந்து பயன்படுத்தி விண்வெளி வீரர்களை வந்து ரெகுலரா அனுப்புறதுக்கு பயன்படுத்துறதுக்கான திட்டம் தான் இது. அதுக்கான நிதி உதவி நாசா கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து என்ன தகவல் வருது அப்படின்னு சொன்னாக்க, ஏற்கனவே போயிங் விமானம் தயார் பண்ணும்போது போயிங் கம்பெனி வந்து குவாலிட்டியில கொஞ்சம் சரியா இல்லை அப்படின்னு உள்ளுக்குள்ள வேலை செய்யற ஆட்களே போயிங் பத்தி கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்து அது சர்வதேச அளவுல பெரிய ஒரு பரபரப்பான விவாதமா கடந்த சில ஆண்டுகளா நடந்தது. இந்த சமயமும் ஹீலியம் லீக் இருக்குன்னு தெரிஞ்சே அவங்க வந்து இந்த விண்கலத்தை வந்து அனுப்ப ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு உள்ளுக்குள்ளேருந்து ஒரு ஆள் வந்து சொல்லியிருக்கிறதாக தகவல் வந்து கசிஞ்சிருக்கு. விசில் ப்ளோயர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தகவல் கசிஞ்சிருக்கு. ஸோ விண்வெளிக்கு போன பிறகு அங்கேருந்து திரும்பி வரதுக்கு முன்னாடி ஒரு செக் பண்ணணும். அப்படி செக் பண்ணும்போது தான் இந்த கசிவு, அந்த கசிவுனால த்ரஸ்டர்ஸ்னு அதுல வந்து ஒரு குட்டி குட்டி ராக்கெட் இருக்கும். அதாவது இப்போ நம்ம வந்து நீங்க சைக்கிள் ஓட்டுறீங்கன்னு வச்சுப்போம். சைக்கிள் ஓட்டும் போது வந்து எதிர்க்க ஒரு பள்ளம் வந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க? ஹேண்டில் பாரை லேசா திருப்பி சைடால போவீங்க இல்லையா? அந்த ஹேண்டில் பாரை திருப்புற மாதிரி நான் விண்கலத்தை ஓட்டும் போது விண்கலத்தை மேலே கீழே நான் திருப்ப வேண்டியிருக்கலாம், அல்லது ரெண்டு சைடில் திருப்ப வேண்டியிருக்கலாம், அல்லது பக்கவாட்டில் திருப்ப வேண்டியிருக்கலாம். புரியுது இல்லையா? ரோல், யா, அந்த மாதிரி மூணு விதமா திருப்பலாம். ஸோ ஒரு ஹேண்டில் பார் இல்லை, மூணு விதமான ஹேண்டில் பார். இதை வந்து விண்வெளியில நான் எப்படி திருப்புறது? அதுக்கு நான் என்ன பண்ணணும்னா சின்ன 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 ராக்கெட்டா அந்த விண்கலத்துல வைக்கணும். இப்போ ஒரு சைட்ல ராக்கெட் எரிஞ்சிச்சுன்னு சொன்னா எதிர் திசையில அதுல வந்து ஒரு ஃபோர்ஸ் உருவாகும், ஒரு அழுத்தம் உருவாகும். அதுல அந்த ராக்கெட் வந்து அந்த பக்கம் திரும்பும், அந்த விண்கலம் வந்து திரும்பும். அதுக்காக பயன்படுத்துறது பேர் தான் அந்த த்ரஸ்டர்ஸ். இப்போ அந்த த்ரஸ்டர்ஸ்க்கு வந்து எரிபொருள் போய் சேரணும். இப்போ பூமியில உங்களுடைய ஸ்கூட்டர்ல வந்து பெட்ரோல் டேங்க்ல நீங்க பெட்ரோலை ஊத்தீங்கன்னா புவியீர்ப்பு சக்தினால அந்த பெட்ரோல் வந்து கட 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 கடன்னு இன்ஜினுக்கு போயிடும். நான் அங்க வந்து பெட்ரோல் டேங்க் வச்சிருக்கேன் அல்லது ஃபியூவல் டேங்க் வச்சிருக்கேன், இன்ஜின் இருக்கு ராக்கெட்டுக்குள்ள, போகாது, எது எடையே கிடையாது, எல்லாம் மிதக்கும். அப்போ நான் அந்த ஃபியூவலை தள்ளணும். அப்படி தள்ளுற வேலையை தான் இந்த ஹீலியம் செய்யும். ஸோ நான் அந்த ஹீலியம் டேங்கை திறந்து விட்டேன்னா ஹீலியம் அந்த எரிபொருள் கிடங்குக்குள்ள போய் எரிபொருள் டேங்க்ல இருந்து அந்த எரிபொருளை வேண்டிய அளவுக்கு தள்ளும். ஸோ இப்போ இந்த ஹீலிய கசிவு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா ப்ரெஷர் கம்மியாயிடும் இல்லையா? அப்போ சரியான முறையில எரிபொருள் தள்ளப்படாது.
ஓகே.
இதுதான் வந்து நடந்திருக்கக்கூடிய சிக்கல். மொத்தம் 28 த்ரஸ்டர்ஸ் இருக்கு. அதுல நிச்சயமா ஒண்ணுல பழுது இருக்குன்னு தெரியும். மேலும் சில இதுலயும் பழுது இருக்கலாம் என்ற ஒரு தகவல்களும் இருக்கு. ஆரம்பத்துல வந்து இந்த பழுது சரி பார்த்துடலாம்னு நினைச்சாங்க, நடக்கல. அதுக்கப்புறம் வந்து நாசா வந்து அதே மாதிரியான ஒரு இன்ஜினை பூமியில வச்சு சோதனை பண்ணியும் பார்க்குறோம்னு சொல்லி சோதனை பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுலயும் ஒரு பெருசா ஒன்றும் முடிவுக்கு வரல. அதனால என்னுடைய கெஸ் இப்போதைக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னாக்கா, நிச்சயமா அந்த விண்கலத்துல ரெண்டு பேரும் திரும்பி வரப்போறது இல்லை.
ஓகே.
நாசா வந்து மாற்று ஏற்பாடு தான் செய்யும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய இப்போதைக்கு இருக்கக்கூடிய கருத்து.
ஓகே. அங்க இது போக இன்னும் 2 விண்கலங்கள் இருக்கு. ரஷ்யாவோடது இருக்கு. இன்னொன்னு அமெரிக்காவோடது இருக்கு. அப்ப அந்த மாதிரியான மாற்று அங்க இருக்கக்கூடிய விண்கலங்களை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குமா சார்?
இப்போ என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இந்த சர்வதேச விண்குடில் அப்படிங்கிறது வந்து ஒரு 6 பெட்ரூம் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பங்களா மாதிரியான ஒரு இடம், ஒரு ஸ்பேஸ் இருக்கிற இடம். அதுல வந்து எப்பவுமே இப்போ தற்காலிகமா, இப்போ சமீப காலமா பார்த்தீங்கன்னு சொன்னா மிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, எக்ஸ்பெடிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நடக்கிறது வந்து 71வது எக்ஸ்பெடிஷன். ஸோ ஒவ்வொரு எக்ஸ்பெடிஷன்லையும் அங்க வந்து 7 பேர் இருப்பாங்க.
ம்.
4 பேர் வந்து ஸ்பேஸ் எக்ஸ்னுடைய டிராகன் அப்படின்னு சொல்லக்கூடிய விண்கலம் மூலமா 4 பேர் அங்க போயிருக்காங்க. ரஷ்யாவுடைய சோயூஸ் மூலமா 3 பேர் போயிருக்காங்க. ஸோ மொத்தம் 7 பேர்.
ம்.
ஸோ அந்த 7 பேர் அங்க வந்து 6 மாத காலம் பணி செய்யணும். அவங்களோட பணி வந்து வருகின்ற செப்டம்பர் மாதம் வந்து பூர்த்தி அடையும். அப்போ வந்து எக்ஸ்பெடிஷன் 72, 72வது அடுத்த எக்ஸ்பெடிஷன் வந்து 7 பேர் போகணும்.
ம்.
இதே மாதிரி இந்த டிராகன்லயும் இதுலயும் போகணும்.
ஓகே.
ஸோ இவங்க போய் அங்க போனதும் இந்த டியூட்டி மாறுவாங்க இல்லையா? இப்ப காவலாளிகள் டியூட்டி மாறினாக்கா அடுத்த காவலாளி வந்து கை குலுக்கிட்ட பிறகு தானே இவர் போக முடியும். அது மாதிரி இவங்க வந்து ஒரு நாள் 2 நாள் இருந்து இவங்க முன்னாடி இருந்தவங்க எல்லாம் சொல்லுவாங்க, இது இதெல்லாம் இங்க இருக்கு, இதெல்லாம் இப்படி பிரச்சனை இருக்கு, இது இதெல்லாம் இப்படி பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போவாங்க.
ம். ம்.
ஸோ ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போகும்போது அவங்க வந்து அதே விண்கலத்துல திரும்பி வருவாங்க.
ஓகே. ம்.
இந்த புதுசா 7 பேர் வந்தாங்க இல்லையா விண்கலம், அது வந்து அங்கேயே இருக்கும்.
ம்.
இதுதான் வந்து பொதுவா இருக்கக்கூடிய நடைமுறை.
ஓகே.
இவங்க 2 பேரும், அதாவது இந்த சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும், இவங்க போன ஸ்டார் லைனர்ல திரும்பி வந்திருக்கணும்.
ம். ம்.
பட் அன்பார்ச்சுனேட்லி அந்த இது ஒர்க் பண்ணாதனால அங்க இருக்காங்க. ஸோ இப்போ வந்து நாசா என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, மாற்றா என்ன யோசிக்கிறாங்கன்னு சொன்னா, அடுத்த எக்ஸ்பெடிஷன், அதாவது 72வது எக்ஸ்பெடிஷன் அனுப்பும்போது அந்த க்ரூ டிராகன் இதுல வந்து 4 பேரை அனுப்பாம 2 பேர் மட்டும் அனுப்பணும்.
ஓகே. அடுத்த செட்டோடைய கவுண்ட் கம்மியாகுது ஆட்கள்.
சோயூஸ்ல 3 பேர். ஆமா. ஸோ சோயூஸ்ல 3 பேர் போயிடுவாங்க.
ம்.
ஸோ 3 + 2 5. ஏற்கனவே இருக்கக்கூடியவங்க 2 பேர் இருக்காங்க இல்லையா, வில்மோரும் சுனிதாவையும், அவங்கள எக்ஸ்பெடிஷன் 72ல சேர்த்துக்கிறது.
ஓகே.
ஸோ அப்போ 7 பேர் ஆயிடுவாங்க. ஸோ அவங்க வந்து 6 மாத காலம் அங்கே இருப்பாங்க.
ம்.
இருந்துட்டு அடுத்த பிப்ரவரி 2025 பிப்ரவரியில 4 பேரா திரும்பி வந்துடுறது அப்படின்னு ஒரு பேக்கப் பிளான் அப்படின்னு ஒன்று யோசிச்சிருக்காங்க.
ஓகே.
மோஸ்ட் லைக்லி இதுதான் நடக்கும்.
ம். Okay sir. இன்னொன்னு, இப்போ திட்டமிட்டதை விட கூடுதலான நாட்கள் விண்வெளியில இருக்கிறாங்க. அப்போ அவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனையா என்ன சார் இருக்கும்? சுனிதா வில்லியம்ஸ் ஆகட்டும், வில்மோர் ஆகட்டும்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து ஒரு பெரிய பிரச்சனைலாம் இருக்காது. அண்ட் இது வந்து முதல் தடவை கிடையாது.
ம்.
இதுக்கு முன்னாடி வந்து 1979ல பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, சல்யூட் அப்படின்னு சொல்லி சோவியத் யூனியனுடைய ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் இருந்தது. இதே மாதிரி விண்குடில் மாதிரி அங்கே ஒன்று இருந்தது. அதுல போனவங்க வந்து 108 நாள் தான் இருந்திருக்கணும். ஆனா வந்து அவங்களுக்கு வந்து அந்த மாற்று ஏற்பாட்டுக்கு வர வேண்டியவங்க இருப்பாங்க இல்லையா, ஹேண்ட் ஓவர் பண்ணணும் இல்லையா, அவங்க வருவதில் சில டெக்னிக்கல் காரணத்தினால தாமதம் ஆயிடுச்சு.
ம்.
அவங்க புறப்பட்ட ராக்கெட் சரியா ஒர்க் பண்ணல, அதனால அந்த ராக்கெட்டை கொஞ்ச நாள் கழிச்சு தான் அனுப்ப வேண்டியிருந்தது.
ம்.
அதனால கடைசியில 175 நாட்கள் இருந்தாங்க.
ம்.
ஒரு பெரிய இது இல்லைன்னு நீங்க சொல்லலாம். ரொம்ப சுவையான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, 1991ல மே மாதத்துல கிரில்லியோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து மிர் அப்படின்னு இன்னொரு ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் சோவியத் யூனியன் வச்சிருந்தாங்க. அதுல போனாரு. போகும்போது சோவியத் யூனியன் இருந்தது.
ஓகே.
மேல போனதுக்கு அப்புறம் 1991ல டிசம்பர்ல சோவியத் யூனியனே மூடிட்டாங்க இல்லையா, உடஞ்சி போச்சு இல்லையா, அவர் அங்க மாட்டிக்கிட்டாரு.
எஸ், எஸ். ஓகே.
அவர் வந்து 311 நாள் கழிச்சு 1992 மார்ச்ல தான் திரும்பி வந்தார்.
கீழ நடந்த Politics சண்டை வந்து மேல வரைக்கும் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்குன்னு சொல்றீங்க.
போகும்போது, ஆமா, போகும்போது சோவியத் சிட்டிசன், திரும்பி வரும்போது Russian citizen. Okay, so இதான் இதுல இன்னொன்னு ஒண்ணு சொல்றேன்.
okay.
நீங்க ரொம்ப நாள் பின்னாடி எல்லாம் போக வேண்டியது இல்லை. 2022ல இதே மாதிரி போன ஒரு சோயூஸ் விண்கலத்துல ஒரு விண்கல் மோதி ஒரு கசிவு ஏற்பட்டதுனால அந்த விண்கலத்தை பயன்படுத்த வேண்டாம்னு முடிவு பண்ணி அதுக்கு மாற்று ஏற்பாடு பண்ணுவதற்காக மாற்று ஏற்பாடெல்லாம் பண்ணதுனால 188 நாட்கள் இருக்க வேண்டிய ஆட்கள் 371 நாட்கள் இருந்தாங்க. ஸோ அதனால இது முதல் தடவை இல்லை, இதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
ம்.
சாப்பாடு, துணிமணி, உணவு இதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை.
ம்.
ஏன்னா ஆகஸ்ட் 4ஆம் தேதி NG-21 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சரக்கு விண்கலம் சுமார் ஒரு 1000 கிலோ உணவு, உடை இது மாதிரிலாம் எடுத்துக்கிட்டு அமெரிக்காவிலேருந்து புறப்பட்டு சர்வதேச விண்குடியில போய் சேர்ந்திருக்கு.
ம்.
அதே மாதிரி ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரஷ்யாலேருந்து ப்ராக்ரஸ் 89 சொல்லக்கூடிய இன்னொரு ஒரு சரக்கு விண்கலம் வந்து அது ஒரு 1800 கிலோகிராம் பொருட்கள், தண்ணீர், நைட்ரஜன் இந்த மாதிரி விஷயம்லாம் எடுத்துட்டு விண்வெளிக்கு போயிருக்கு.
ம்.
அதனால அங்க அவங்களுக்கு ப்ரொவிஷனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சாப்பாடு, ஆக்சிஜன் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் எதுவுமே பிரச்சனை கிடையாது.
ம். Okay sir. அது தொடர்பான கேள்வி தான் இருந்தது. இன்னொன்னு வந்து இந்த மாதிரியான பயணங்கள், விண்வெளி பயணங்கள்ல இப்போ SpaceX ஆகட்டும், அதே மாதிரி போயிங் ஆகட்டும், தனியார் நிறுவனங்கள் தான் இந்த இப்ப நடந்த இந்த இதுல இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரியான விண்வெளி ஆய்வுகள்ல தனியார் நிறுவனங்கள் உள்ளுக்குள்ள வர்றது, இந்த லீக்கேஜ் இருக்குன்னு தெரிஞ்சும் அதை பயன்படுத்தினது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஒரு சர்வதேச அளவுல இது வந்து இன்னைக்கு ஒரு பெரிய விவாதமா இருக்கு. அதாவது என்ன விவாதம் இருக்குன்னு சொன்னாக்கா, இந்த மாதிரியான சில கேந்திரமான விஷயங்கள்ல வந்து எவ்வளவு தூரம் தனியாரை நம்ப முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து எழுப்புறாங்க. இப்போ வந்து அணு சக்தி துறையா இருக்கட்டும், விண்வெளி துறையா இருக்கட்டும், அதாவது வந்து ஆபத்துன்னு வந்தா ரிஸ்க் ரொம்ப அதிகம்.
ம். ம்.
போயிட்டே இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆபத்துன்னு வந்தா ரிஸ்க் அதிகம். அப்படி ஒரு சமயத்துல வந்து லாபம் பார்ப்பதற்காக வந்து ஒரு தனியார் வந்து பொதுவான முறையில் நடப்பாங்களா? இது வந்து ஒரு குறிப்பிட்ட நபர் மீது நம்பிக்கையின்மைன்னு இல்லை.
ம்.
இப்ப நம்ம வோல்க்ஸ்வேகன் ஒரு பெரிய கம்பெனி இருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் இல்லையா?
ம்.
அது வந்து இப்ப சமீபத்துல அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டாங்கல்ல. அதாவது வந்து அமெரிக்கால வந்து இருக்கக்கூடிய அந்த சுற்றுச்சூழல் இத சட்டத்தை மீறி போலியா வந்து ஒரு சாஃப்ட்வேரை உள்ள போட்டு டெஸ்ட் பண்ணா வெளியில வர புகையில பொல்யூஷன் இல்லைன்னு காட்டும்.
மீறி இருக்காங்க. ம்.
நீங்க டெஸ்ட் பண்ணாத சமயத்துல பொல்யூஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதை வந்து ஒருத்தங்க கண்டுபிடிச்சு சாஃப்ட்வேர்ல எப்படி ஏமாத்திருக்காங்க, அது வேணான்ட்டு பண்ணது தானே. so ஒரு பெரிய கம்பெனியே வந்து ஒரு சாதாரணமான ஒரு சின்ன விஷயம், ஒரு பொல்யூஷன் இல்லாம வண்டி ஓட்டணுங்கிற விஷயத்திலேயே இந்த மாதிரி ஒரு செய்யும்போது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தனியாரை வந்து செய்வது வந்து சரியா இருக்குமா?
Yes sir.
இப்போ வந்து ஒரு தனியாரை வந்து நீங்க வந்து அந்த ராக்கெட்டுக்கான கேசிங் பண்ண வைக்கலாம்.
ம்.
இப்போ இஸ்ரோ பண்றாங்க. தனியாரை வந்து நம்ம ஏற்கனவே இஸ்ரோ தயாரிச்ச அந்த கெமிக்கல் ஃபார்முலாவை யூஸ் பண்ணி எரிபொருளை தயாரிக்க சொல்லலாம், இஸ்ரோ பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு தனியாரை வந்து ஒரு ஈடுபடுத்துறதுல தப்பே கிடையாது.
ம்.
அது மாதிரி பண்ணாம தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா முழுசா நம்பி ஒப்படைக்க முடியுமா அப்படிங்கிறதுல வந்து ஒரு பெரிய கேள்விகள் வந்து இன்னைக்கு உலகம் முழுக்க ஒரு சர்ச்சையா தான் இருக்கு.
ம். ம்.
இந்த பின்னணியில அந்த சர்ச்சை இன்னும் தீவிரமடையும் நான் நினைக்கிறேன்.
Okay sir. மிக்க நன்றி சார். பல கேள்விகளுக்கு ரொம்ப எளிமையான விளக்கத்தை கொடுத்து எங்களுக்கு புரிய வச்சிருக்கீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. வணக்கம்.